சார், இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியும் என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு இந்த பொள்ளாச்சி இஷ்யூ பற்றி. ஆக்சுவலாக இந்த விஷயம் பற்றி பார்க்கும்போது அப்படியே கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் முன்னாடி அடங்கமறு படத்தில் என்ன நடந்துச்சோ அதை அப்படியே பார்க்குற மாதிரி இருக்கு சார்.
ஆமா ஆமாங்க,
ஸோ உங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி, இந்த விஷயம் ஃபர்ஸ்ட் கேள்விப்படும் போதோ இல்லை இந்த வீடியோ பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு சார்?
ஆமா ஆமா, பயங்கரமா ரிலேட் ஆகுது. ம். இல்லை, இது என்ன கேள்வி, நான் ட்வீட்டு தான் ஆல்ரெடி போட்டேங்க, பாத்தீங்களா?
பார்த்தோம் சார்.
அதுதான் என் மனநிலை, வேற என்ன இருக்கும்.
ம்.
பயங்கர டிஸ்டர்பிங்கா இருக்கு, அவ்வளோதான். நான் நேற்று நைட்லேருந்து பயங்கர டிஸ்டர்பாக தான் இருக்கு. என்னன்னா, நான் படம் பண்றதுக்கு ஸ்கிரிப்ட் எழுதும்போது இந்த மாதிரி பல விஷயங்கள் கேள்விப்பட்டு இதெல்லாம் அதை நேம் சொல்ல முடியாத சோர்சஸ் கிட்ட நிறைய விஷயங்கள் கோர்த்து இதெல்லாம் சேர்த்து தான் அங்கே திரைக்கதை எழுதி எல்லாம் படம் பண்ணோம். இன்னைக்கே அது அமலமாகுது, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
அப்போ நீங்கள் இந்த படத்துக்கு எழுதும் போதே இந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய கேள்விப்பட்டு தான் சார் எழுதியிருப்பீங்க.
ஆமா, பேப்பர் நியூஸ் காலங்காலமா வந்துருக்கு. நிர்பயா கேஸ் முன்னாடிலேருந்து வந்துட்டு தானே இருக்கு நிறைய விஷயங்கள். எது இப்போ லைம் லைட்டுக்கு வருது வரலன்றது தான் நியூஸா இருக்காது. இன்னும் பல விஷயங்களை தெரியாம தானே இருக்கு நமக்கு. ஒண்ணுமே இல்லைங்க, இதுக்கு மரண தண்டனை, அதாவது 2 வாரத்துக்குள்ள மரண தண்டனை.
ஹீரோ.
இனிமேல் பாலியல் குற்றம்ல ஈடுபட்டு நிரூபிச்சா 2 வாரத்துக்குள்ள மரண தண்டனைன்னு வந்தா மட்டும்தான் இந்த நாட்டுல கொஞ்சம் பயம் வரும். அப்படி இல்லைன்னா வரவே வராது. இந்த ஹியூமன் ரைட்ஸ் இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா அவங்களையும் சேர்த்து துரத்தி அடிக்கணும், அவ்வளவுதான், வேற வழியே கிடையாது.
கண்டிப்பா.
கரெக்டா நிரூபிக்கப்பட்டால், குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அன்னையிலேருந்து 15 நாளுக்குள்ள அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கணும், அவ்வளவுதான். இல்லைன்னா இஸ்லாமிக் கண்ட்ரில எல்லாம் இது நடக்கிறதே கிடையாது. அப்படி ஒரு கிரைம் அங்கெல்லாம் வந்து நடு ரோட்ல வச்சு கல்லால் அடிக்கிறாங்க, அது லைவ் டெலிகாஸ்ட் எல்லாம் பண்றாங்க எல்லா லோக்கல் சேனல்லையும்.
ஆமாம் சார்.
அதை பாக்குறவங்க கூட எப்படி அது மாதிரி திருப்பி பண்ணணும்னு தோணும். நம்ம ஊர்ல எதுவும் கிடையாது. என்டிடிவில எல்லாம் சொல்றான், உடனே நேஷனல் மீடியாவே கவர் பண்றது எதுவுமே. ஏன்னா எலெக்ஷன் வருது, மோடி கவர்மெண்ட்ல இப்படி நடந்துச்சு, இந்த ஆளுங்கட்சி இப்படி நடந்துச்சு அப்படின்னா அது வந்து இருக்கிற இப்ப எக்ஸிஸ்டிங் கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா ஓட்டு விழுந்த ஒரே காரணத்தினால அதை மூடி மறைக்கிறாங்க, அவ்வளவுதான்.
சார், இப்போ படம் பொறுத்த வரைக்கும் இப்போ அதில் ஒரு ஹீரோ வந்து அந்த பிரச்சனை எல்லாம் தீர்த்துட்டாரு, என்ன பண்ணாரோ அதை இது பண்ணிட்டாங்க. பட் இப்போ என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க சார் இப்போ இருக்க சுச்சுவேஷன்?
ஒண்ணும் நடக்காது, அவங்க ஈஸியா வெளில வருவாங்க, அவ்வளவுதான். அவங்க எல்லாம் தலைக்கு 1000 கோடி ரூபாய் சொத்து சேர்த்து வச்சிருக்காரு அவங்க அப்பா எல்லாம், ஜெயராமன் சார் எல்லாம். தூக்கி அவங்க ஃபாரின் எங்கேயோ போடுவாங்க, அழகா படிச்சுட்டு அவங்க படிச்சுட்டு அங்க வாழ்ந்துட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். ஒண்ணும் கிடையாது. ட்ரையல் இருக்குன்னா ஒண்ணு வந்து கேஸ் அட்டன் பண்ணிட்டு போவாங்க, அவ்வளவுதான். இதுக்கு என்ன டெல்லி நிர்பயா கேஸ் அத்தனை வருஷம் கழிச்சு தான் அவங்க தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. இதெல்லாம் எங்கேயும் நீங்க வீட்டுக்கு கொடுங்க. அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா இல்ல, இந்த பிரச்சனை எல்லாம் அப்படிதான் இருக்கும்.
அப்ப இந்த அரெஸ்ட் எல்லாமே சும்மா ஒரு கண் துடைப்பு தானா?
இது அப்படியே இழுத்து மூடிடுவாங்க பாருங்க எலெக்ஷன் டைம் இல்லை. இப்போ இதெல்லாம் தாண்டி போலீஸ் மேல இருக்க நம்பிக்கையை காப்பாத்துறாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் பக்காவா அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்கன்னா அதை விட நல்ல நியூஸ் எதுவும் கிடையாது.
ஓகே. இப்போ என்ன சொல்றாங்க, போலீஸே அவங்களுக்கு ரொம்ப உடந்தையா இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப படத்துல காட்டுற மாதிரி தான்.
இருக்க வாய்ப்பு இல்லை, போலீஸ் எல்லாம் இருக்க வாய்ப்பு கிடையாது. போலீஸ் வந்து என்னதான் மேலதிகாரிகள் சொல்றதுக்கு தான் நடக்கும். என் படத்துல வர மாதிரி தாங்க, அது ஒண்ணுமே கிடையாதுங்க. சட்டம் தன் கடமை செய்ய நம்ம வேணா சொல்லிட்டு இருக்கலாம், வந்து ஒபே ஆர்டர் தானே.
ஆமா.
அதுக்கப்புறம் யாரு மினிஸ்டர் சொல்றதுக்கு, மினிஸ்டர் கிட்ட தான் வேலை செய்யறாங்க, மினிஸ்டர் சிஎம் கிட்ட தான் வேலை செய்யறாரு, சிஎம் பிஎம் கிட்ட வேலை செய்யறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இப்போதைக்கு இதை கொஞ்சம் இஷ்யூ பண்ணாதீங்க, சைலண்டா விடுதானே விட்டுதானே, அவங்க எதுவும் பண்ண முடியாதுல்ல. அதெல்லாம் எந்த போலீஸ்காரன் மனசாட்சி, எந்த பொண்ணு, எந்தெந்த போலீஸ்காரன் வீட்டுல பொண்ணு இருக்கும், எந்த போலீஸ்காரனும் விட மாட்டான் கண்டிப்பா.
நம்ம சொல்றோம் 50-50 சான்ஸ் இருக்கு, பாப்போம் அது எப்படிதான் நடக்குதுன்னு.
இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, இது சும்மா எலெக்ஷன் டைம்ல எதிர்கட்சி தூண்டி விடுறாங்க அப்படி அவங்க தரப்பு நியாயம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லைங்க, அது பாலிடிக்ஸே தூக்கி ஓரமா வைங்கன்ற ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்குல்ல, அந்த வீடியோ கதற கதற வீடியோ எவிடன்ஸ் இருக்குல்ல.
நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்? ஆமா சார். ஆமா
அவரு நக்கீரன் கோபால் சார் தான் வேணா மற்ற வீடியோ கொடுக்கறதுக்கு தயாரா தானே இருக்காரு அவரு. அது கொடுத்தா இன்னும் சென்சேஷனா தான் ஆகும்.
ஆமா
அது இந்த பாலிடிக்ஸே தூக்கி ஓரமா வைங்கன்ற ஒரு பொண்ணை வந்து நீ கட்டாயப்படுத்தி நிர்வாணப்படுத்தி இப்படி பண்ணிட்டு அடிச்சு எவ்வளவு இதை விட கொடுமை தான் இருக்கும். நம்ம வந்து என் படத்துல ஒரு டைலாக் நான் சும்மா தான் எழுதணும். நான் இந்த மாதிரி பட்ட பகலே நீங்க நடக்க முடியல பொண்ணுங்க உண்மையாயிட்டு தான் இருக்கு. இப்போது உண்மையே பண்ண முடியாது.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார்.
எவ்வளவு நம்ம வீட்டுல எல்லாம் தங்கச்சி இப்படி எல்லாம் இருந்தா எவ்வளவு டிஸ்டர்பிங்கா இருக்கும் அது எல்லா வீட்லயும்.
கண்டிப்பா சார்.
இது வந்து எனக்கு நிர்பயா கேஸ் இந்த ஹாசினி கேஸை விட மிக ரொம்ப ரொம்ப அதிகமா இதை அஃபெக்ட் பண்ணிச்சு இந்த விஷயம். ஏன்னா இந்த வீடியோ ஒருத்தனை வந்து 4 பேர்ல வந்து ஒருத்தனை ஹேண்ட்ஸமா இருக்க ஒருத்தனை தேர்ந்தெடுத்து அவனை ஸ்பான்சர் பண்றாங்க. அவனும் போய் அந்த பொண்ணை கரெக்ட் பண்றான். வீட்டுக்கு வந்தோடனே அந்த பொண்ணை வந்து வீட்டை ஃபேமிலி மாதிரி எல்லாம் காமிச்சு அதுக்கப்புறம் வீட்டுல யாரும் இல்லாதப்ப கூப்பிட்டுட்டு அந்த பொண்ணை வந்து மிஸ்பிஹேவ் பண்ணிட்டு அந்த பொண்ணை வளர்த்து யாருமே தப்பு சொல்ல முடியாதுங்க. ஒருத்தன் நம்பி வந்து அந்த பொண்ணுக்கும் வந்து செக்ஷுவல் ஃபீலிங்ஸ் இருந்துச்சா பண்ணலாம்னா அதுக்கப்புறம் அந்த வீடியோ டேப் எடுத்து தன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்ண வச்சு அதுக்கப்புறம் கட்சிக்காரங்க எல்லாம் பண்ண வச்சு இதெல்லாம் எங்க போகுது? ரொம்ப ஒஸ்ட் இல்ல.
கண்டிப்பா. ஆமா சார்.
இதுக்கு மரண தண்டனை ஒரே இதுவுமே கிடையாது, அவ்வளவுதான். வேற வேற இதுவே கிடையாது. இது அந்த பப்ளிக்லேயே விட மாட்டாங்க, அவ்வளவுதான். பப்ளிக்லேயே விட மாட்டாங்க. பப்ளிக்ல விட்டு பப்ளிக்கே அடிச்சு சாவடிப்பாங்க இன்னைக்கு இருக்க நிலைமைக்கு.
ஆமா கண்டிப்பா சார்.
அதனால பப்ளிக்கும் விட மாட்டாங்க. இதை பத்தி கருத்தே சொல்ல முடியாது பிரதர். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் டிஸ்டர்பிங்கான இஷ்யூ, அவ்வளவுதான். அது என்னன்னா எனக்கு இன்னும் ஒரு 3-4 நாள் ஒரு முக்கியமான இடத்துல வந்து நான் கதை ஃபுல் கதை சொல்லணும், அதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் ஆயிருந்தேன். ஆனா ஆக்சுவலா நேற்று நைட்ல மைண்ட் ஃபக் ஆயிடுச்சு. உண்மைதான், அந்த வார்த்தை சொல்லக்கூடாது, ஆனா உண்மைதான். மூட் அவுட் ஆயிடுச்சு டோட்டலா.
ஆமா ஆமா.
அவ்வளவு டிஸ்டர்பிங்கா இருக்கு பிரதர். நைட்லாம் வந்து நமக்கு தெரிஞ்ச பெண் தோழிகள் அவ்வளவு பேர் இருக்காங்க. ஐயோ உங்களுக்கு இப்படி எல்லாம் ஆச்சுன்னா என்ன நடக்கும், எப்படி ரியாக்ட் பண்ணுவோம்னு தெரியாது. ஆமா, எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியாதுல்ல. நம்ம வீட்டுல நடந்தா எப்படின்ற இந்த ஃபீலிங் தானே வருது. எவ்வளவு அழகா ஸ்கெட்ச் போட்டு ஒரு ஒருத்தவங்களா
ஏன்னா ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி படத்துல பார்க்கும்போது ஓகே படத்துலதான் இப்படி நடக்கணும்னு சொல்ல, இப்ப அப்படியே கண் முன்னாடி மொத்த விஷயமும் அப்படியே நடக்குது. இவ்வளவு பேர் இருக்காங்க, அது பின்னாடி அரசியல்வாதிகள், போலீஸ்காரங்க.
இல்ல இல்ல பிரதர், படத்துல நடக்க வேண்டாம். படத்துல கற்பனையா அது எழுதவே இல்லை. நான் அவ்வளவு நியூஸ் இந்த மாதிரி கேள்விப்பட்டு அதெல்லாம் கேதர் பண்ணி எத்தனையோ வந்திருக்கு. இப்போ 6 வருஷம் முன்னாடியே மொபைல் இந்த 76 மொபைல் வந்துச்சு தெரியுமா?
ஆமா சார்.
டிபிஎஸ் ஸ்கூல், நமக்கு டெல்லி பப்ளிக் ஸ்கூல்ல ஒரு வீடியோ லீக் ஆகி அது தேவ் அப்படின்னு ஒரு ஹிந்தி படத்துல கூட அனுராக் கஷ்யப் சீனா வச்சிருப்பாரு.
Okay okay okay.
அந்த அதாவது 10 வருஷம் முன்னாடியே நடந்துச்சு. முதல் முதல்ல மொபைல் கேமரா வரும்போது இது வந்து செலிப்ரேட் ஆச்சு. எப்படி ஒரு நியூஸ், ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணை வந்து செக்ஸ் பண்றது, கேர்ள் ஃப்ரெண்ட் செக்ஸ் பண்றதை எடுத்துட்டு மத்த இதெல்லாம் என் ஃப்ரெண்டுக்கு போட்டுருவேன், இன்டர்நெட்ல எல்லாருக்கும் அனுப்பிச்சிருவேன், என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் என் கம்பெனி கொடுத்தாகணும்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி பண்ணி 10 வருஷம் முன்னாடி நியூஸ் இது. ஆனா இவங்க இதுவே வேலையை செஞ்சிருக்காங்க. அது வந்து ஒரு காதலன் காதலிக்குள்ள பிரச்சனையா இருக்கு, பிரேக்கப் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் அது நடந்துச்சுன்றது அது ஓகே. ஆனா அதையே வந்து இவங்க தொழிலா பண்ணிருக்கானுங்கன்னு இத்தனை பேரு.
ஆமா சார்.
இது ஒரு நெட்ஒர்க்ல ஒரு நெட்ஒர்க் ஃபார்ம் பண்ணி தான் பண்ணிருக்காங்க. அது ரொம்ப கொடுமையான விஷயம் இல்ல. நம்ம வந்து பெண்ணு பாரத நாடு பாரத மாதானெல்லாம் பேசிட்டு இருக்கோம், இங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், கிடையாது. இது இஸ்லாம் கண்ட்ரில இருக்க மாதிரி ரூல்ஸ் வந்தா மட்டும்தான் இங்க இனிமேட்டு அந்த நாடு திரும்ப, இல்லைன்னா அவ்வளவுதான். நம்ம பாட்டுக்கு நாடே ஓடும் போது ஒன்னா ஒண்ணு ஓடிட்டு இருக்கணும், அவ்வளவுதான். அது எதுவும் பண்ண முடியாது.
கண்டிப்பா
இங்க வந்து சட்டத்திட்டங்கள் பைலா மாற்றப்படும், அவ்வளவுதான். ஏன் பைலா பைலான்னு சொல்றாங்களே, மாறணும். தப்பு செஞ்சா தூக்கு தண்டனைன்னு சொன்னா மட்டும்தான் இங்க பயம் வரும், வழியும் வேற எதுவும் வராது. ஐயோ சொல்லி யோசிப்பாங்க. இல்லைன்னா பரவாயில்லப்பா எங்க அப்பா வெயிட்டு என்ன மிஞ்சி போனா 5 வருஷம் உள்ள இருப்பேன், 6வது வருஷம் வெளில வந்துட போறேன்னு வந்துட்டு போயிட்டே இருப்பாங்க, அவ்வளவுதான். ஸோ மரண தண்டனை வந்து மட்டும் ஒரே வழி இது எனக்கு தெரிஞ்சு, அது எதுவும் கிடையாது. சட்டம் அந்த தண்டனை வந்து கடுமையாக்கப்படணும், ஒரே வார்த்தை, அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
அது எனக்கு என்ன கடுமைன்னா 5 வருஷம் 10 வருஷம் எல்லாம் கிடையாது, மரண தண்டனையாக்கப்படணும், அவ்வளவுதான். இந்த ஹியூமன் ரைட்ஸ் மரண தண்டனை அட்ரஸ் போராடுறவங்க எல்லாம் தூக்கி முதல்ல அவங்களுக்கு தூக்கி உள்ள போடணும்.
நேற்று நைட்ல இருந்து தூங்க முடியல. அந்த பொண்ணு கத்துற கத்து பொள்ளாச்சியில நடந்த இந்த இஷ்யூ பத்தி தான் பேசுறேன்.